ஆ ஆமாங்கய்யா.
சரி, நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிடுறேன், உடனே அனுப்பிடுறேன்.
ஆ சரிங்க. அப்புறம் இது ஒரு ஒரு கேள்வியா?
ஆ
ஆ நீங்களே அடிக்கடி சொல்லியிருக்கீங்க, அதாவது இந்த ஏற்கனவே எனக்கு பேசியிருக்கோம்.
ஆ
இருந்தாலும் எனக்கு இப்ப நீ நான் நம்ம சுத்தி இருக்கிற மக்களோ இல்ல சூழ்நிலையோ உன்னை வெறுப்பேத்துறாங்க, அதாவது உன்னை கடுப்பேத்துறாங்க அப்படின்னு ஹர்ட் பண்றாங்கன்னு நினைக்கும் போது அதுக்கு நீ பவர் கொடுக்காதப்பே அங்க ஒண்ணும் இருக்காது, ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
சரி. ஆ
அதாவது பவர் கொடுக்காதப்ப அது எனக்கு அஃபெக்ட் பண்ணாத, நான் தான் இது வந்து பவர் கொடுக்குறேன்.
இல்ல, அதாவது எப்படினாலுமே நாம வந்து அதுல இருந்து தப்பி போகணுங்கிறது நமக்கு வேணுங்களா? தப்பி போக வேண்டி இருக்குங்களா? தேவை இப்போ தேவையில்லாத ஒண்ணு நடந்துட்டு இருக்கு, அது நமக்கு கொஞ்சம் தப்பி போறதுக்கு நமக்கு வேணுங்கும் போது அது ஒரு இரிட்டேஷன் கொடுத்துட்டு வந்துருக்கு.
ஆமா ஆமா. ம்
உதாரணமா இப்ப நீங்க உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர் வந்திருக்காருன்னு வச்சுக்கிடுவோமே, அவரை வந்து வீட்டுல உள்ளவங்க மற்றவங்க யாரும் வெளியே அனுப்புறதுக்கு தயாரா இல்லை.
ம் ஆ
ஆனா உங்களுக்கு அவரு அங்க இருக்கிறது பிடிக்கல.
ம்
இப்ப நீங்க என்ன பண்ணீங்க, உங்களுக்கு அது ஏதோ ஒரு டென்ஷனை ஏற்றிக்கிட்டு ஏற்படுத்திக்கிட்டே தானே இருக்கும்.
ஆ ஆமாங்க.
அது அப்படி இருக்கதான் செய்யும். அது அது அப்படிதான் இருக்கும்.
இப்ப இப்ப உண்மையிலே அதான் நடந்துச்சா?
ஏன்னா நம்ம ஆஹ்
இப்ப உண்மையிலே அதான் நடந்துச்சு. கரெக்டா என்னமோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி கரெக்டா சொல்லிட்டீங்க.
ஆமா, எங்களுக்கு தெரியுமில்ல, இங்க இருந்து பார்த்தா தெரியுதுல்ல, ஐடி பாஸ்.
ஆஹ் இப்ப இதான் நடந்துச்சு. ஐயோ நம்ம மறுபடியும் வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுதான் இப்ப கால் பண்ணேன். என்னடா இது இவ்வளவு சொல்லுங்க. சாரி பாத்து.
சரி, அதனால சரி அது அந்த மாதிரி இதுகள் வந்து நம்ம மனசுக்கு அப்படிதான் இருக்கும்.
ம்
சரி, அதை நம்ம ஏற்றுக்கிட தான் செய்யணும். ஏன்னா இது வந்து அதே நேரத்துல இப்ப நமக்கு வந்து அதை அப்புறப்படுத்துறதுக்கு முடியவும் செய்யாது. ஆனா இன்னொரு மனசுல வந்து ஒரு இரு ஒரு இரிட்டேஷனும் கொடுக்கத்தான் செய்யும்.
ம் சரி
சரிதான்ட்டு ஏற்றுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
சரிங்க. அந்த அதுக்கு நான் அதாவது இது ரொம்ப பிராக்டிக்கலான விஷயமா இருக்கு. நான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஏன் இருக்க முடியல என்னால?
இல்ல அதுவும் அது அது வந்து இப்போ அந்த இடத்துல வந்து நீங்க ஏதோ ஒரு வகையில நீங்க உங்களுக்கு அது சரியான இது இல்லைங்கிறனால உங்களுக்குள்ள இருந்து அது அந்த இடத்த சரி பண்ண சொல்லி உங்களுக்குள்ள ஒரு உத்தரவு கமாண்ட் வந்துட்டு தானே இருக்கும்.
அது ஒரு ம்
ஒரு தப்பான சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை சரி பண்றதுக்குள்ள கமாண்ட் தானே அது.
ம்
இப்போ இந்த மாதிரி ஒரு டென்ஷன் வர்றது எல்லாமே தவறான சூழ்நிலையை சரி பண்ண சொல்லி ஏற்படக்கூடிய ஒரு கமாண்ட் தானே அது.
ம்
அது வந்துட்டு தானே இருக்கும்.
ம்
அப்ப நீங்க என்ன சொல்லி சொன்னா நீங்க வந்து அத முழு மனசோட ஏற்றுக்கிற அளவுக்கு கருத்தை மாத்திக்க வேண்டியிருக்கும்.
ஆ அது அப்படி வந்துட்டு தான் இருக்கு.
கருத்தை மாத்தினாதான் அது சரியா வரும். அது அவங்களுக்கும் அதுல ரைட் இருக்கு, இங்க வந்து உட்கார்றதுக்கு, மற்ற உட்கார சொல்றதுக்கு மற்றவங்களுக்கும் ரைட் இருக்கு. அதனால நாம நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணினீங்கன்னா தான் உங்களை உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் நீங்க அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் வராது.
ம்
அப்படி இல்லைன்னா அப்புறப்படுத்துறதுக்கு என்ன வழி உண்டுங்கிறதான் பாத்துக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமாங்க. அதான் நீங்க இந்த ஏத்துக்கிறதுன்னு சொல்றீங்களே, அந்த வார்த்தை ரொம்ப ஒரு ஒரு மாதிரி நீங்க சொல்ற எவ்வளவு நீங்க எனக்கு ஒவ்வொரு வாட்டி விளக்கிடுவீங்க, நான் உடனே ஓகே இவ்வளவுதான் ஏத்துக்கிறது, ஏத்துக்கிறதுன்னா அக்செப்ட் பண்ணி, அதாவது அப்படிதான் நடக்கும் அப்படின்னு ஏத்துக்கிட்டு போறது அப்படின்ட்டீங்க.
இல்ல ஏற்றுக்கிறதுன்னு சொன்னா அதனுடைய இயல்பு இப்படித்தான்.
ஆ.
அதாவது எப்படின்னா நீங்க என்ன என்ன முடிவு எடுத்திருக்கீங்களோ முடிவுக்கு தகுந்த எனர்ஜி வந்துகிட்டு இருக்கும். இப்போ நீங்க வந்து அவங்க அது அந்த அவரு உள்ள இருக்கிறத நீங்க ஒன்னும் பண்ண முடியாது, அது அப்படித்தான் இருக்கும்னு சொல்லி அதனால நம்ம செஞ்சு அவர் வெளியே அனுப்புறதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லைன்னுட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அப்போ அப்படி வரும்போது அப்போ உங்க முடிவு வந்து மாறிடுதுல. நீங்க வந்து வெளியே அனுப்புறதுக்கு ஏதாவது ஸ்கோப் இருக்குங்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு டென்ஷன் வந்துட்டே இருக்கும். ஏன்னா அந்த டென்ஷன் வந்தா தான் நீங்க அந்த அவரை வெளியே அனுப்புறதுக்குள்ள முயற்சி இறங்குவீங்க.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு நீங்க அதை ஏற்றுக்கிறதுக்கு அதான் அவசியம். நமக்கு ஒன்றும் நம்ம நாம நம்மளதான் சகிச்சுட்டு போன முடியும், அந்த சூழ்நிலை எல்லாம் மாத்த முடியாதுன்னு முடிவு வந்துருங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வரும்பொழுது உங்களுக்கு சகிக்கிற மனப்பான்மை தான் வரும் மொழிய டென்ஷன் வராது.
ம். ம்.
ஏன்னா உங்க டென்ஷனால லாபம் இல்லல்ல, நீங்க சண்டை போட்டு வெளியே அனுப்ப போறது இல்ல. உங்களை உங்களுக்கு தூண்டுதல் அந்த உங்களுக்கு டென்ஷன் கொடுத்து உங்களுக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லாம போயிருது.
ம். ம். ஆமாங்க.
அதனால நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கு தகுந்த எனர்ஜி உள்ள இருந்து வரும். முடிவை செயல்படுத்துறதுக்கான எனர்ஜி வந்துட்டு இருக்கும்.
ஓ சரிங்க. அப்புறம் ஹலோ,
ம் சொல்லுங்க.
அப்புறம் நம்ம புக்லயே உள்ள எல்லா பொருள்களுக்குள்ளேயே இருக்கிற அந்த பரம்பொருளை உணருங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்திருக்கு. அது அது எப்படி அது அது எது பரம்பொருள் அப்படின்னு வந்து நீங்க எதையா குறிக்கிறீங்க?
இல்ல அது வந்து பழைய புக் பழைய புக்ல தான் பரம்பொருளெல்லாம் சொல்லி கூட்டிட்டு வருவோம்.
அதாவது நான்
புது புக்ல எல்லாம் பரம்பொருள் எல்லாம் பரம்பொருள் எல்லாம் பழம்பொருளா மாத்திருப்போம்.
ஆனா சரிங்க சரிங்க
பழம் பரம்பொருள் எல்லாம் பழம்பொருளா ஆகி போச்சு. அதனால அதெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு அடைய வேண்டாம்.
சரி. அதாவது எனக்கு இது ஒண்ணு, அதாவது இப்ப நீங்க சொல்றது ஃபுல்லா மைண்ட் லெவல், அதாவது பிரெயின் லெவல் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது புரிஞ்சுக்கிறது, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா.
மத்தபடி என்லைட்மெண்ட்ன்றது ஒரு மேஜிக் மாதிரி நடக்குமோ?
இல்ல என்லைட்டன்மெண்ட்ங்கிறது புரி புரிஞ்சுக்கிறதுதான் மேஜிக் மாதிரிலாம் நடக்காது.
அதாவது அவங்க அவங்க கேரக்டருக்கு ஏத்த மாதிரி.
உங்களுக்கு அங்க ஒரு வேலையும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டோம்.
ம்.
இப்ப நீங்க மனசுல உங்களுக்கு ஏதாவது ஒரு நிலை வேணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? ஒரு பெர்மனண்டா மனசுல ஏதாவது ஒரு நிலை வேணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி எதிர்பார்த்தானா அது அப்படி ஒரு எதிர்பார்த்து அந்த நிலையை கொண்டு வர முடியுமா?
அப்படி எதிர்பார்க்கிற வேணாம்னு நினைச்சாலும் தானா வந்து ஆசையாயிருக்கு. அது அப்படியே எனக்கு அப்படியே கூட்டு போகுது.
எது
அந்த எதிர்பார்க்க வேணாம்னு நினைச்சாலும் அது காலை கூட்டிட்டு போயிட்டு அது.
உங்க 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 சவுண்ட் இப்போ தெளிவா இல்ல கொஞ்சம்.
ஹலோ, இப்ப கேக்குதுங்களா?
ஆஹ் இப்ப இப்ப தெளிவா இருக்கு. ஆஹ்
ஆஹ் இப்ப நான் எதிர்பார்க்க வேணாம்னு நினைச்சாலுமே கூட என் மனசு இப்ப நான் என்னதான் சொன்னாலும் நாளைக்கு அதை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருது.
இல்ல இல்ல நீங்க எதிர்பார்க்கறது வேற விஷயம். நீங்க கருத்தளவுல என்ன முடிவுக்கு வரீங்க?
ம்.
பெர்மனண்டா ஏதாவது ஒரு நிலை வேணும்னு கருத்தளவுல முடிவு பண்றீங்களா? அது சாத்தியம் இல்லைன்னு முடிவு பண்றீங்களா?
கருத்தளவுல தான். நீங்க எதிர்பார்க்கறது வேற.
ம்.
எதிர்பார்க்கறது மனசு சந்தோஷமா இருந்தா நல்லா தான் இருக்கும், அமைதியா இருந்தா நல்லா தான் இருக்கும், டென்ஷன் இல்லாம இருந்தா நல்லா தான் இருக்கும்.
ம்.
அது அது எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க.
ம்.
மனசு அளவுல இது சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறத நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க?
என் மனசு வந்து சாத்தியம், அதுல அதாவது ஐயாவும் சாத்தியமாகறதுக்கான ஒரு ப்ராசஸ் தான் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றேன். எனக்கு புரியுது. அதாவது மனசை வந்து லூஸ் பண்ணி விடுறதுக்கான ஐயா ஒரு ப்ராசஸ் தான் சொல்றாங்க. அதாவது என்லைட்மெண்ட் ஒண்ணு கிடையாது.
இல்ல லூஸ் பண்ணி விடுறோம், நான் லூஸ் பண்ணி விடுறதுக்கு நான் ப்ராசஸ் சொல்றேன். ஆனா லூஸ் பண்ணி விடும் பொழுது அங்க என்னன்னா எந்த உணர்ச்சியுமே வராம போற நிலை இல்ல, எது வேணாலும் வரும், அது லூஸ் ஆகி போயிரும்ங்கிறத சொல்றோம்.
ஆ.
அது ஒரு அது ஒரு வகையான வித்தியாசமான நிலை தான். பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பெர்மனண்டா ஒரு நிலை, நிலைங்கிறது வேற, நிலைகள் வந்து கரைஞ்சி போறதுங்கிறது வேற.
ம்.
இப்ப நாம சொல்றது எந்த நிலையுமே நீங்க பிடிச்சி வைக்கலன்னா எல்லா நிலையுமே கரைஞ்சி போயிட்டு இருக்கும்னு சொல்றோம்.
ம். ம்.
இப்ப நீங்க வந்து அப்ப வந்து நீங்க எந்த நிலையுமே பெர்மனண்டா ஒரு நிலையை நீங்க பிடிச்சுக்கலாம்னு நினைச்சீங்கன்னு சொன்னா அது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டதான் என்லைட்டன் பண்ணி சொல்றோம்.
ம்.
இல்ல எனக்கு அப்படி ஒரு பெர்மனண்டான ஒரு நிலை, ஒரு உரைநிலை ஒண்ணு வேணும்னு சொல்லி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னா அது யோகா ப்ராசஸ்.
ம்.
யோகா ப்ராசஸ்ல நீங்க சில நிலைகளை கூட நீங்க பயிற்சி பண்ணி கொண்டு வரலாம்.
ம்.
கொண்டு வந்தீங்கன்னா அது உங்களை ஆசை காட்டுற மாதிரி காட்டி மோசம் பண்ணிடும்.
ஆ. அப்படிங்களா?
ஆமா.
சரிங்க சரிங்க. சரி, அதான் அதான் சரிங்க, அதான் இந்த இதுதான் கேள்வியா இருந்துச்சுயா.
உம் அதனால என்னன்னா என்லைட்டன்மெண்ட்ங்கிறது உங்களுக்கு மனசுல நீங்க எந்த நிலையுமே பிடிச்சி வைக்க தேவையில்லைன்ட்டு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு தான் Enlightenment.
சரிங்க.
அப்படி முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க எதையுமே பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ண மாட்டீங்க.
ம்.
அப்படி முயற்சி பண்ணலன்னா என்ன ஆகுன்னு சொன்னா எந்த நிலை வந்தாலும் அது அப்படியே கரைஞ்சி போயிட்டே இருக்கும். அப்படி கரைஞ்சி போறதை வந்து லிபரேஷன் சொல்லி சொல்றோம். அது நம்முடைய இயற்கையான நிலை.
சரிங்க.
அதுதான் அதுதான் உண்மையிலே இருக்கிறதுலே உயர்ந்த நிலை. அந்த லிபரேஷன் தான் இருக்கிறதுலே உயர்ந்த நிலை. அது நிலைன்னு சொல்லலாம், நிலை இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
அது.